ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஆன்மீக குறிப்புன்னு பார்த்தோம்னா பரிகாரங்கள், அதாவது கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய ஏழு பரிகாரங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பரிகாரங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கு சரியாகிற மாதிரி நம்ம பரிகாரங்கள் பண்ண போகிறோம். அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, பண கஷ்டம், வீட்டில் உள்ள செல்வம் பெருகிறதுக்கு, நகைக்கடன் தீர்றதுக்கு, அப்புறம் வீட்டில் உள்ள மற்ற கடன் பிரச்சனைகள், கண் திருஷ்டி, இதெல்லாம் நீங்கிறதுக்குரிய பரிகாரங்கள் தான் பார்க்க போகிறோம். அது அமாவாசை என்று செய்தோம் அப்படின்னா மிக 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 பலன் தரக்கூடியதான இந்த பரிகாரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து உப்பு வந்து எப்பயுமே நிறைவாக இருக்கணும், வீட்டில் வந்து உப்பு நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவி வந்து கடல்ல தோன்றினவங்க, அதே மாதிரி உப்பு வந்து கடல்ல தோன்றவங்க. அதே டயத்துல உப்பை வந்து லக்ஷ்மி தேவின்னு கூட சொல்லுவாங்க. இதன் காரணமாக தான் உப்பு வந்து நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருந்தது அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, குடியிருக்கிறாங்கங்கிற அர்த்தம். உப்புக்கு பொதுவாக வந்து நிறைய மகத்துவம் இருக்குது. அதாவது இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பை வந்து சுற்றி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொடி கம்பத்தில் நம்ம போடுவோம். ஸோ இந்த கோவில்கள்லையும் இந்த பரிகாரங்களை நம்ம மேற்கொள்ள தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அதே மாதிரி வீட்டில் கண் திருஷ்டி இருந்தது அப்படின்னா சுற்றி போடுறதுக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி உப்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதன்படி ஒரு ஏழு விதமான பரிகாரங்களை நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். உப்பு நிறைந்த கடல் நீரில் நம்ம மூழ்கி எந்திரிச்சோம் அப்படின்னா, அதாவது குளிச்சு எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள்லாம் நீங்குங்கிறது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு நம்பிக்கை, நம்மளோட இருக்கிற ஆண்டாண்டு காலமாக நம்மக்கிட்ட இருக்க ஒரு நம்பிக்கை. இப்போ ஏழு பரிகாரங்களை நான் சொல்லியிருக்கேன். அதே டயத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு மூணு பரிகாரங்கள் நம்ம போட்டிருக்கோம். அந்த பரிகாரங்களோட லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்து பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பலன் கொடுத்த நமக்கு வந்து அதீத பலன் கொடுக்கக்கூடியதாக அமையும். அதே டயத்தில் சில பரிகாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமாவாசை பரி ப கல்லுப்பு பரிகாரத்திலேயே சிலது வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லை ஒரு வாரம் அப்படி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பரிகாரங்கள் அமாவாசை அன்று தொடங்கி நீங்கள் தொடர்ந்து வர்ற பதினஞ்சு நாட்களும் ஒரு ஏழு நாட்களோ ஸோ எவ்வளோ நாள் நம்ம செய்ய சொல்லியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. மற்ற பரிகாரங்களை அமாவாசை அன்று செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ பார்க்கக்கூடிய முதல் கல்லுப்பு பரிகாரம், இதுக்கு தேவை என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டம்ளர், டம்ளரும் ஒரு ஸ்பூன் உப்பு இருந்தால் போதும். இந்த டம்ளர் வந்து கண்டிப்பாக கண்ணாடியாவோ அல்லது பித்தளையாவோ அல்லது தாமிரமாவோ எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சில்வர் டம்ளர் எடுத்துக்க வேண்டாம். ஸோ இதை பூஜை அறையில் ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து அரை டம்ளர் தண்ணியோ இல்லை ஒரு ஃபுல் டம்ளர் தண்ணி வந்து எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு போட்டு கரைக்கணும். கரைக்கும் போது என்னோட பண கஷ்டம் அனைத்தும் தீர வேண்டும் மகாலட்சுமி தாயே அப்படின்னு சொல்லி மனதார நினைச்சிட்டு அந்த உப்பை வந்து கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அந்த கரைக்கப்பட்ட தண்ணி உள்ள டம்ளரை எடுத்து நம்ம வீட்டுக்குள்ள தென்மேற்கு மூலையில உள்ள அறையில கொண்டு போய் அந்த அறை வந்து தென்மேற்கு மூலையில வச்சிருங்க. அந்த மூ அறையோட தென்மேற்கு மூலையில இந்த டம்ளரை வச்சிருங்க. மறுநாள் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு அந்த பழைய தண்ணியை கொண்டு போய் ஓடுற, அதாவது சிங்க்ல தண்ணியில சிங்க்கு தண்ணியில நம்ம சிங்க்ல நம்ம பாத்திரம் தேய்ப்போம்ல, அதுல வந்து தண்ணியை ஊற்றிட்டு சிங்க்ல உள்ள டேப்பை வந்து திறந்து விட்டுருங்க. அந்த தண்ணி வந்து ஓடிடணும் நமக்கு. அதே டம்ளர்ல மறுபடியும் தண்ணி நிரப்பி மறுநாள் காலையில நம்ம அதே மாதிரி பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி உப்பை வந்து கரைச்சி மறுபடியும் தென்மேற்கு மூலையில வச்சிருங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட பண கஷ்டம்லாம் நீங்கி பொருளாதார மேம்பாடு நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் பார்த்தோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடோ இல்லை மன வருத்தமோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கிண்ணம் நிறையா, அதாவது அந்த கிண்ணம் வந்து சில்வர் கிண்ணமா இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நிறையா உப்பு கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அதை வந்து நம்ம எங்கே படுக்கிறோமோ, கணவன் மனைவி எங்கே படுக்கிறோமோ அந்த படுக்கை அறைக்கு பக்கத்தில் வந்து நம்ம படுக்கறையில் படுத்தாலும் சரி, இல்லை ஹாலில் சில பேர் படுக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அந்த இடங்கள்ல நீங்கள் எங்கே படுக்கிறீங்களோ அந்த மூலையில் ஏதாவது ஒரு மூலையில் அந்த கல்லுப்பை வந்து வச்சிருங்க. அதாவது யாரும் கா பார்க்காத இடத்துல இருக்கணும். அதே டயத்தில் பெட்ரூம்லனா முக்காசி தனி ரூமாக இருந்ததுன்னா யாரும் பார்க்கக்கூடிய இடம் இல்லாமல் பீரோலுக்கு அடியில் அப்படியே ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம எங்கே படுக்கிறோமோ அந்த இடத்துல மறைவான இடத்துல வச்சு அதை வச்சிருங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை வச்சுட்டு ஒரு வாரம் அந்த கல்லுப்பை வச்சிருந்துட்டு அடுத்த வாரத்தில் வந்து அந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. அதாவது சிங்க்கு வந்து சிங்க்கில் வந்து உப்பை கொட்டிட்டு தண்ணியை திறந்து விட்டுருங்க. அது வந்து க சிங்க்கில் வந்து கரைஞ்சி போயிடணும். இப்போ மூணாவது பார்க்கக்கூடிய கல்லுப்பு மு பரிகாரம் மூலமாக நம்ம வீட்டில் கண் திருஷ்டியும் சரி தரித்திரமும் நீங்கி நன்மை பெறலாம் நம்ம வீட்டில். இதுக்கு வந்து ஒரு கிண்ணத்துல வந்து கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து கொண்டு போய் நம்ம பாத்ரூம்ல செல்ஃப்ல, அதாவது தண்ணி படாத இடத்துல வந்து மேலே வச்சிருங்க. வச்சுட்டு நம்ம ஒரு வாரம் வச்சிருந்துருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து திரும்ப திரும்ப இதை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த கல்லுப்பை வந்து எப்போ பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. அடுத்த அமாவாசை வரும்போது அந்த கிண்ணத்துல உள்ள உப்பை வந்து சிங்க்ல கொட்டிட்டு தண்ணி திறந்து விட்டுருங்க. அடுத்து வந்து மறுபடியும் அந்த கல்லை உப்பை நிரப்பி நம்ம பாத்ரூம்ல வச்சிட்டிங்கன்னா நாளடைவில் நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டியும் சரி தரித்திரமும் சரி நம்ம வீட்டை நம்ம வீட்டு நீங்கி முழுமையாக நம்ம வீட்டில் எல்லா மகாலட்சுமி கடாட்சமாக நம்ம வீட்டில் இருக்கும்.
இப்போ நாலாவது செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து யாரால் மூலமாக நமக்கு கந்திஷ்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, சில சமயம் நமக்கு அந்த உடல் வலி, உடல் சோர்வு, உடல் அசதி இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கந்திஷ்டினால வரக்கூடியதாக இருந்துச்சு, இல்லை கெட்ட சக்தியினால நமக்கு வந்து இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு நம்ம மனசுல தோணுச்சு அப்படின்னா, ஒரு புக்க பக்கெட்டில் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கை அளவுக்கு உப்பு அள்ளி போட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா திருஷ்டியில ஏற்பட்ட உடல் சோர்வு, உடல் வலி, உடல் அசதி இது எல்லாமே நீங்கும். அதே டயத்துல நம்ம உடம்புல உள்ள நச்சுத்தன்மையான நம்ம தோல்ல உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் நீங்கி நம்ம உடல் வந்து சுத்தமாகும். இப்போ அஞ்சாவதா செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் மூலமா நம்ம வீட்டுல நேர்மறை சக்திகள் அதிகரிச்சு நமக்கு எதிர்மறை சக்திகளா நம்ம வீட்டு நீங்கும், நம்ம வீட்டை விட்டு நீங்கும். இப்போ வாரத்துல நம்ம வீட்டை வந்து கழுவி துடைக்கிற சத்தம், வீட்டை சுத்தம் பண்ற பழக்கம் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், தண்ணியில வந்து கொஞ்சம் கல்லுப்பை உள்ள போட்டுட்டு கரைச்சிட்டு அதை வந்து க வீட்டை சுத்தம் பண்றதுக்கோ கிச்சன் மேடையோ வீடோ எது சுத்தம் பண்றதுக்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்க எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் இதெல்லாம் நீங்கி நம்ம வீட்டுல நேர்மறை சக்திகள் வந்து உருவாகி நிறைய அதன் மூலமா நமக்கு நன்மைகள் ஏற்படும். இப்ப ஆறாவதா பார்க்கக்கூடிய பரிகாரம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பரிகாரம் நம்ம வந்து நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கல்லுப்பு பரிகாரம். இந்த கல்லுப்பு பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிழக்கு பூஜை அறையில கிழக்கு த திசையை பார்த்து நம்ம உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ரெண்டு கை நிறைய கல்லுப்பு அள்ளிக்கணும். ஃபர்ஸ்ட் அள்ளிட்டு மடியில வந்து உப்பு வந்து கீழே செதறக்கூடாது. நல்லா சம்பணம் போட்டு நம்ம கீழே தரையில உக்காந்துட்டு பேப்பரோ அல்லது துணியோ ஏதாவது விரிச்சுக்கோங்க, அந்த உப்பு வந்து சிந்தாம இருக்கிறதுக்கு. மனசார வந்து கல்லுப்பை வந்து வச்சுட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ ஒரு பதினஞ்சு நிமிடம் அந்த கல்லுப்பை கையில வச்சுக்கிட்டே நம்ம வந்து என்ன நினைச்சுக்கிறோமோ, அதாவது எனக்கு வந்து திருமணம் நடைபெறணும், குழந்தை பேரு கிடைக்கணும், ஸோ அப்படி ஒவ்வொருத்தருக்கும் நான் படிப்புல வந்து நல்லா முன்னேறி வரணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன ப்ரேயர்னாலும் அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல அந்த பதினஞ்சு நிமிஷம் நம்ம ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா, இதை தொடர்ந்து ஒரு பதினஞ்சா மா நாள் வந்து நீங்க தொடர்ந்து அமாவாசை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு பிரம்ம முகூர்த்த நாட்கள் வந்து நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நினைச்சதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஸோ அந்த கல்லுப்பை வந்து அன்னைக்கு ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு அந்த சிங்க்ல வந்து கல்லுப்பை வந்து உள்ளே போட்டுட்டு தண்ணி திறந்து விட்டுருங்க. மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் மறுபடியும் கல்லுப்பை எடுத்துட்டு நீங்கள் இந்த ப்ரேயரை தொடர்ந்து ஒரு பதினைந்து நாள் பண்ணீங்க அப்படின்னா நினச்ச நினைச்சது மனசுல என்ன நினைச்சிருக்கோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ ஏழாவதாக செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு உள்ள எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்மளை விட்டு நீங்கிறதுக்குரிய பரிகாரம். அந்த எதிர்மறை எண்ணங்கள்னால நமக்கு மன அழுத்தம் வரும். சில சமயம் திருஷ்டினால கூட நம்ம எண்ணங்கள் வந்து மாறுபடலாம், செய்வினை கோளாறா கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கெட் தண்ணியில நல்லா கல்லுப்பை உள்ள போட்டுட்டு ரிலாக்ஸாக ரெண்டு காலையும் தூக்கி உள்ள வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் நம்ம என்னோட எதிர்மறை எண்ணங்கள்லாம் மறையணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நினைக்கிறது வந்து இப்போ நம்ம இப்போ சில விஷயம் வந்து இப்போ நினைப்போம், நம்ம நெகட்டிவாக நினைக்கிறத அந்த நேரத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் பாசிட்டிவாகவே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க அந்த விஷயத்தை பற்றி. இப்போ எந்த விஷயம் நமக்கு வந்து நெகட்டிவாக எண்ணங்கள் வந்துக்கிட்டு இருக்கோ அந்த நெகட்டிவான எண்ணத்தை நம்ம பாசிட்டிவாக அந்த பதினஞ்சு நிமிஷமும் நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பாசிட்டிவாக கண்டிப்பாக நடக்கும். இதனால் நமக்கு மன அழுத்தம் இதெல்லாம் குறைஞ்சு நம்ம கெட்ட சக்திகள்லாம் நம்மளை விட்டு நீங்கி நல்ல நன்மை கொடுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியே நம்ம கல்லுப்பு பரிகாரங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் சேர்த்துருக்கேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். தேவைன்னா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.